கனடா ஒன்டாரியோவில் வாழும் முப்பத்தி நான்கு வயதான சேயன் ஆலன் என்ற பெண் தனது இரண்டாவது குழந்தையை பெற உள்ளார். எனினும் அவரது குடும்ப செலவுகள் அதிகரித்திருப்பதாக அவர் கவலை வெளியிட்டுள்ளார். குறிப்பாக கோவிட் காலத்தின் பின்னரே செலவுகள் இந்த அளவுக்கு அதிகரித்திருப்பதாக அவர் கூறுகிறார். அவரின் வீட்டுக் கடனும் நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டிருப்பதால் பாரிய நிதி பிரச்சினையை அவர் எதிர்கொள்கிறார். சேயனின் குடும்பம் மாதாந்தம் இரண்டாயிரம் டாலர்களை வீட்டுக் கடனுக்காக செலவிடுகிறது. அத்துடன் கனடாவில் இப்போது குழந்தை பராமரிப்பு செலவுகளும் காப்பீட்டு செலவுகளும் அதிகரித்துள்ளன. இந்த நிலையில் சேயன் தனது இரண்டாவது குழந்தையின் பிறப்புக்கு பின்னர் வேலைக்கு திரும்ப நேரும்போது நிலைமைகள் மேலும் கடுமையடையும் என்று கவலையுடன் கூறுகிறார். குழந்தைகளுக்கான உணவுப் பொருட்கள், குறிப்பாக ஃபோர்முலா பவுடர் மற்றும் தரமான உடைகள் ஆகியவற்றை வாங்குவது கூட கடினமாக உள்ளது என அவர் கவலை வெளியிட்டுள்ளார். இதேவேளை கனடாவில் முழு நேர டே கேருக்கு ஆயிரம் டாலர்களும் பகுதி நேர டே கேருக்கு அறுநூறு டாலர்களும் செலவாகுகிறது. இந்த நிலையில் கனேடிய மக்களின் கொள்வனவு சக்தி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளிலிருந்து குறைந்து வருவதை பொருளாதார நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.